இப்போ நம்ம என்ன சூடாயிட்டோன்னு பார்த்துக்கலாம். அனல் அடுக்கி அவ்வளோதாங்க. அப்படி ஒன்று ஒன்றா ஓட வேண்டியது. பார்த்தீங்கன்னா கழிச்சு அப்படி ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடுவோம். அவ்வளோதான், தனித்தனியாக வேகும். இந்த மாதிரி தனித்தனியாக பிச்சு விட்ருங்க. எப்படி வேகுது நம்ம அடா அடா நம்மளோட சில்லி. இப்போ நல்லா பாருங்க, நல்லா முறைலாம் அடங்கிட்டு அவ்வளோதான், எடுத்துட வேண்டியதான். இதை பாருங்க எப்படி இருக்கு சில்லி. வாவ். அப்படியே போடும்போது கையில் ஒன்று ஒன்றா போயிட்டு, அதனால் கொஞ்சம் கருவேப்பிலை உருவி போட்டு அவ்வளோதான், மணக்கும் கருவேப்பிலை. அடாடா இப்போ போட்டோன்னா கருவேப்பிலை மணக்குதுங்க. டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட் அடிக்கும் பாருங்களேன் எப்படி இருக்குது. சில்லி சிக்கன் கூட தோத்துரும். அப்படி மொறு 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 மொறுன்னு இருக்கு. நல்லா மொறு மொறுன்னு அழகாக இருக்குங்க.